டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. இந்த நிலையில் டெல்லி காவல் ஆணையருடன் மத்திய அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் நொடிக்கு நொடி அங்கே என்ன நடக்கிறது, எப்படி இந்த சம்பவம் நடந்தது என்பது குறித்து அமித்ஷா காவல் ஆணையருடன் பேசி வருகிறார். அது மட்டுமல்லாமல் பிரதமர் மோடியிடம் அமித்ஷா ஆலோசனை மேற்கொண்டதாகவும் அங்கு என்ன நடந்தது என்பது குறித்து அவர் விரிவாக பிரதமர் மோடிக்கு தெரிவித்ததாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கான பின்னணி என்ன என்பது குறித்து பல்வேறு துறையினர், என்எஸ்ஜி ஆகட்டும், என்ஐஏ ஆகட்டும், அனைவருமே இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய இடங்களிலும் தற்போது உஷார் நிலை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் சென்னையிலும் இதனுடைய ரோந்து பணியானது தற்போது நடைபெற்றிருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய ரோந்து பணியும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது குறித்து டெல்லி காவல் ஆணையர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். டெல்லி செங்கோட்டையினுடைய முதலாம் வாயில் அருகே, மெட்ரோ ரயில் நிலையத்தினுடைய முதலாம் வாயில் அருகே ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி அளவில் வாகனம் ஒன்று மெதுவாக வந்து நின்றது. சிக்னலுக்காக அந்த வாகனம் நின்றதாக சொல்லப்படுகிறது. சரியாக ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக டெல்லி காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். சிக்னலுக்காக அந்த கார் நின்ற போது அப்போது வெடித்து சிதறி இருக்கிறது. எனவே அதை சுற்றி இருந்த அனைத்து வாகனங்களும் அதனால் கடும் சேதமடைந்திருக்கின்றன. அங்கு அருகில் இருந்தக்கூடிய மக்கள் அனைவரும் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இதுவரை அதிகாரப்பூர்வமாக எட்டு பேர் உயிரிழந்ததாக நமக்கு ஏற்கனவே தகவல் கிடைத்திருந்தது. மூன்று பேர் படுகாயத்துடன் கவலைக்கிடமான நிலையில் அனு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் நமக்கு தகவல் கிடைத்தது. இந்த நிலையில்தான் இந்த கார் வெடிப்பு சம்பவம் எப்படி நடந்தது என்பது குறித்து டெல்லி காவல் ஆணையர் சதீஷ் கோல்சா தன்னுடைய விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த செங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் சிக்னலில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி அளவில் இந்த கார் வெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இது கார் குண்டு வெடிப்பு சம்பவமா என்பது குறித்து தீவிரமாக தற்போது காவல்துறையினரும் என்ஐஏ, என்எஸ்ஜி போன்ற அமைப்பினரும் தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு தரப்பிலிருந்தும் இதற்கு விமர்சனங்களும் தற்போது எழத் தொடங்கிவிட்டன. டெல்லி சம்பவத்தை தொடர்ந்து தற்போது பல்வேறு மாநிலங்களில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. பீகாரில் தற்போது தேர்தல் நேரம் என்பதால் அங்கு இன்னும் பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறக்கூடிய நிலையில் பீகாரில் தற்போது உச்சகட்ட பாதுகாப்பு நிலவுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய முக்கிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய இடங்களிலும் உச்சகட்ட உஷார் நிலையில் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னையிலும் பல்வேறு இடங்களில் ரோந்து பணிகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சோதனை சாவடிகள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கார் ஒவ்வொரு காரையும் தற்போது சோதனை செய்து அனுப்பக்கூடிய நிகழ்வுகள் ஆங்காங்கே தற்போது நடைபெற்று வருகிறது. சென்னையில் தீவிர கண்காணிப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. முழு பாதுகாப்பு வளையத்துக்குள் தற்போது டெல்லி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் ஒருவேளை எதேர்ச்சியாக அந்த காரினுடைய பிரச்சனையால் நடந்ததால் அல்லது இது சதி வேலையா நாச வேலையா என்பது குறித்து தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்தில் தடயங்களை தற்போது தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சேகரித்து வருகிறார்கள். முழு பாதுகாப்பு வளையத்தில் தற்போது செங்கோட்டை வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சென்னையை பொறுத்தவரை முக்கிய பகுதிகளாக இருக்கக்கூடிய எழும்பூர், சென்ட்ரல் ஆகிய பகுதிகளிலும் தற்போது பாதுகாப்பு படை அதிகாரிகள் தங்களுடைய தீவிர சோதனையை தொடங்கியிருக்கிறார்கள். அனைத்து ரயில் நிலையங்களும் பாதுகாப்பாக இருக்குமாறு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி செங்கோட்டையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த துயர சம்பவம் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லி காவல் உயர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் பிரதமர் மோடிக்கும் தன்னுடைய தகவலை தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தற்போது நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பாதுகாப்பு முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது.